வானம் பிளந்து எண்ணையை ஒத்த மலரை போன்று சிவந்ததாக ஆகிவிடும் போது, -ஸூரா ரஹ்மான் 55:37. அதாவது யுக முடிவு நாளை பற்றி பேசும்போது இறைவன் வந்து இதை வந்து குர்ஆனில் சொல்லி காட்டுறான். வானம் பிளந்து போகும், அதாவது வானத்து கட்டுமான பொருட்கள் வெடித்து பிளந்து விடும். அப்போது அதன் தோற்றம் பூ போன்றிருக்கும், அந்த பூவும் எண்ணெயை தடவிவிட்டது போன்று இருக்கும் என கூறுகிறது இந்த வசனம். இந்த நிகழ்வு எவ்வாறு அமையும் என்பது இறைவனே அறிந்த விஷயமாகும். எனினும் இதை புரிந்து கொள்ளும் வகையில் எமது வான்வெளியை இறைவனே ஆக்கி வைத்துள்ளான். அதாவது இப்பொழுது நட்சத்திரங்கள் நமது வாழ்வின் மேற்குறிப்பிட்ட நிலையின் போது வெடித்து சிதறுகின்றன. அப்படி வெடித்த நட்சத்திரங்கள் சிலவற்றை 1999ம் ஆண்டு அக்டோபர் 31ல் அமெரிக்க வான்வெளி ஆய்வு நிலையமாகிய நாசா புகைப்படம் எடுத்தது, வெளியிட்டது. அதை வெடித்த அந்த ஒவ்வொரு நட்சத்திரத்தின் தோற்றமும் இந்த வசனம் சொல்வதை போன்று சிவப்பு ரோஜாவை போன்றிருந்தன. விஞ்ஞானிகள் எண்ணெய் தடவிய சிவப்பு ரோஜாக்கள் என்றே அவற்றை வர்ணித்தனர். இந்த வர்ணனை அல் குர்ஆனின் அதே வசனமாகவே அமைந்துள்ளது ஆச்சரியமாகும். இது போன்று சிறிய சிறிய வசனங்களும் மிகவும் கவனமாக தேர்ந்தெடுத்து பயன்படுத்தப்பட்டுள்ளதை பார்த்து நாம் ஆச்சரியப்படுகிறோம். நம்மை படைத்த இறைவனின் வார்த்தை அல்லாது மனிதர்களின் வார்த்தை அல்ல என்பதற்கு இது போன்ற வசனங்கள் நமக்கு சிறந்த உதாரணங்களாகும். இந்த சிகப்பு ரோஜா, எண்ணெய் தடவிய சிகப்பு ரோஜான்னு சொல்கிறதுக்கு கரெக்டாக பொருந்து. இப்போ அந்த ஃபோட்டோ எடுத்திருக்கிறது இப்போ கரெக்டாக பொருந்தி வருது பாருங்கள். விஞ்ஞானிகளும் அதை தான் சொல்கிறாங்க, குர்ஆனுடைய வசனங்களும் அதுதான் இப்போ சொல்லுது. An image taken by the Hubble Space Telescope of the Cat's Eye Nebula, an exploding star 3000 light years away. The image was published by NASA on October 31, 1999. Original image at HTTP அப்படின்னு போட்டிருக்காங்க. அதில் சொல்கிறப்ப அந்த வசனம் பாருங்கள், வானம் பிளந்து எண்ணெயை ஒத்த மலரை போன்று ஒத்ததாக ஆகிவிடும் போது, -ஸூரா ரஹ்மான்ல அல்லாஹ் சொல்கிறான், அந்த வானம் வந்து பிளந்து அந்த அந்த யுக முடிவு நாளில் வந்து வானம் அப்படியே பிளக்கங்கிறான். அப்போ வந்து எண்ணெய் தோய்ந்த ஒரு சிவப்பு ரோஜா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி மாறும் அப்படின்னு அந்த குர்ஆனில் இறைவன் சொல்கிறக்கூடிய அந்த வர்ணனை அப்படியே இங்கே வந்து நாசாவில் பொருந்தி போகுது பாருங்க. நாசா எடுத்த ஃபோட்டோவில் அப்படியே பொருந்தி போகுது. இது வந்து நட்சத்திரங்களில் வெடிக்கும் போது அந்த நாசாவில் எடுக்கப்பட்ட புகைப்படத்தை தான் நம்ம பார்க்குறோம். ரெண்டுமே எந்த அளவு ஒத்து வருது பாருங்கள். இது வந்து முகமது நபி வந்து கற்பனையில் வந்து சொல்லியிருக்க முடியுமா? நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். நாசா வந்து எப்போ கண்டுபிடிச்சது? இப்போ சமீபத்தில் தான் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. இது 1400 வருஷத்துக்கு முன்னாடி நபிகள் நாயகம் ஒரு சர்வசாதாரணமாக சொல்லிட்டு போகிறாங்க.
அல்லாஹ் சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குர்ஆனுடைய வசனங்களை. அப்போ இது வந்து நபிகள் நாயகமே சொல்லியிருந்தாக்க அவருக்கு அந்த செய்திகள்லாம் எப்படி தெரிஞ்சிருக்கும்? நம்ம சிந்திக்கிறோமா இல்லையா? கண்டிப்பாக சிந்திச்சு பார்க்கணும். இப்போ ஒரு எழுத படிக்காத ஒரு எழுத படிக்க தெரியாத ஒரு நபர் வந்து இப்படிப்பட்ட அறிவியல் ஆய்வுகளை நமக்கு சொல்ல முடியுமா? அந்த மக்களையும் நினச்சி பார்க்குறோம். அவர்களும் படிப்பறிவு இல்லாத மக்கள் தான், பெரும்பாலும் பெரிய சயின்டிஸ்ட் எல்லாம் கிடையாது. நபிகள் நாயகத்துக்கும் அரபு மொழியை வந்து எழுத படிக்கவும் தெரியாது, அவருடைய தாய்மொழியை எழுத படிக்க தெரியாது. அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்ட ஒரு குர்ஆன் வசனத்தை எப்படி சொல்ல முடியும்? இது நமக்கு ஆச்சரியம் கொடுக்கறது இல்லையா?